ஸோ மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம புத்தக பயிற்சியில் வந்து அலகு ஒன்றில் ஒளி இயல் பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல இது வந்து சரியா தவறா அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். ஆடியின் முன் நிற்கும்போது உன் வலது கையின் பின்ப பிம்பமும் இட கையின் பிம்பமும் ஒரே மாதிரியாக தோற்றமளிக்கிறது. அது சரி. சூரிய ஒளியானது நீர்த்துளிகளின் மூலமாக நிறப்பிரியடைந்து வானவில் தோன்றுகிறது. அது கரெக்ட். சமதள அடியில் தோன்றும் மின்பிம்பம் இடவள மாற்றம் அடைகிறது. எனவே பெரிஸ்கோப்பின் மூலம் தோன்றும் பிம்பமும் இடவள மாற்றம் அடைகிறது. தவறு. சூரிய ஒளியை கோள்கள் எதிரொலிப்பதன் காரணமாக அதனை காண முடிகிறது. சரி. புத்தகத்தின் மேற்பரப்பு ஒளியை எதிரொலிப்பதால் புத்தகத்தை நாம் காண முடிகிறது. அதுவும் சரியான பதில். ஊசி துளை காமராவில் தோன்றும் மின்பிம்பம் நேர்மாறாக பின்பிம்பம் ஆகும். சரி. ஊசி துளை காமராவில் தோன்றும் மின்பிம்பத்தின் அளவு பொருளின் அளவும் சமம். அது வந்து தவறு. அது சின்னதாக தான் இருக்கும். சமதள அடியில் தோன்றும் மின்பிம்பம் தலைகீழ் மாற்றம் அடைகிறது. தவறு. சமதள அடியில் ஒளி ஊடுருவதாக ஒரு பொருள் ஆகும். சரி. ஒரு பொருளின் நிழல் பொருளின் இருக்கும் அதே பக்கத்தில் அமையும். தவறு. நம்மை சுற்றி இருக்கும் பொருளை ஒளியின் ஒழுங்கான எதிரொலிப்பின் மூலமே காண்கிறோம். தவறு. ஒரு வெள்ளொளியானது முப்பட்டம் வழியே செல்லும் போது அது ஏழு வண்ணங்களாக பிரியே அடைகிறது. சரியான பதில். கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒரு சமதள அடியானது உருவாகும் பிம்பம் டேஷ் ஆகும். மெய் நிகர். டேஷ் எதிரொலிப்பு ஆனது பொருளை காண உதவுகிறது. ஒளி. ஒளிக்கதிர்கள் பளபளப்பான பரப்பின் மீது விழும்போது அவை டேஷ் அடைகிறது. பிரதிபலித்தது. சூரிய ஒளியானது டேஷ் வண்ணங்களை கலவை ஆகும். எத்தனை? ஏழு வண்ணங்கள். ஒரு வெள்ளொளியானது ஏழு வண்ணங்களாக பிரியமடையும் நிகழ்வு சிதறல் எனப்படும். சந்திரன் சூரியனிடமிருந்து ஒளிக்கதிர்களை டேஷ் செய்கிறது. பிரதிபலிக்கிறது. டேஷ் பயன்படுத்தி சூரிய ஒளியில் அடங்கியுள்ள வண்ணங்களை பிரிக்கலாம். பிரிசம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா முப்பட்டம் தமிழ்ல. சொரசொரப்பான பரப்பின் மேல் டேஷ் பிரதிபலிக்க அடை நடைபெறுகிறது. பரவல். சரியான விடையை தேர்வு செய்க. ஒளியானது எப்போதும் டேஷ் செல்லும். அந்த பண்பு டேஷ் என அழைக்கப்படுகிறது. நேர்கோட்டில் எதிரொலிப்பு. ஆடியில் படும் ஒளியானது டேஷ் ஆகும். எதிரொலிப்பு அடைகிறது. டேஷ் பரப்பு ஒளியை எதிரொலிக்கிறது. கண்ணாடி. ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல். நீங்கள் உங்கள் பிம்பத்தை பிம்பத்தை பளபளப்பான பரப்பில் பார்க்க இயலும். ஆனால் மர மேஜையில் பரப்பில் பார்க்க இயலாது. ஏனெனில் இரண்டு பரப்புகளிலும் ஒழுங்கான எதிரொலிப்பு நடைபெறுகிறது. பின்வருவற்றில் எது பகுதி ஒளி ஊடுருவும் பொருள்? கண்ணாடி, மரம், நீர், மேகம்.
ஒளியானது டேஷ் எதிரொலிப்பு நடைபெறுகிறது. எதிரொலிப்பு மேற்கூறிய எதுவும் இல்லை. கீழ்காணும் எப்பொருள் ஒளியை நன்கு எதிரொலிக்கும்? சமதள அடி. சிவராஜன் ஒரு மீட்டர் அளவுகோலை காலையில் ஏழு மணி விளையாட்டு மைதானத்தில் நேர்குத்தாக நிற்க வைக்கிறான். நண்பகல் தோன்றும் அளவானது அளவுகோலில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. காலையில் தோன்றிய நிழலை விட குறைவான நீளம் கொண்டதாக இருக்கும். ஊசி துளை காமராவில் தோன்றும் மின்பிம்பம் தலைகீழானது, ஏனெனில் ஒளியானது நேர்கோட்டில் செல்லும். பின்வரும் எந்த கூற்று நிழல்கள் உருவாக்குவதை விளக்குகிறது? முதல் ரெண்டு. ஒளி ஊடுருவாக பொருள் ஒளியை தன் வழியாக அனுப்புவதில்லை, ஒளி நேர்கோட்டில் செல்கிறது. பொறுத்துக. நேர்கோட்டு பண்பு ஊசித்துளை காமரா, சமதள அடி பெரிஸ்கோப், மின்மினி பூச்சி ஒளிரும் பொருள், நிலா ஒளிரா பொருள், அகன்ற ஒளி மூலம் புறநிழல், ஒழுங்கான எதிர் எதிரொலிப்பு பளபளப்பான பரபர பரப்பு, சூரியன் முதன்மை ஒளி மூலம், ஏழு வண்ணங்கள் நிறப்பட்டை. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மாணவர்களே.